காஞ்சி மடமும் திராவிடமும் ஒன்றுதான். பீடாதிபதிகள் மட்டும்தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார்கள். என்ன, காஞ்சி மடத்தில் திராவிட பெரியார், திராவிட மடத்தில் ஈரோட்டு பெரியார். ஆனால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற அப்பாவின் அறிக்கை அளப்பறைக்கு அளவே இல்லை. அப்பாவின் அப்பா தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்ததெல்லாம் உண்மைதான். அவர் பிழைத்து கொண்டார் தமிழை தண்டவாளத்திலேயே நிறுத்திவிட்டு. ஆங்கில பள்ளியின் வாசலில் தமிழ் தண்டம் கட்டி வெளியே நிற்கிறது. சிலர் கண்ட மொழி கற்றுக்கொள்ள சொந்த மொழி கசக்கிறது. தாய்மொழி அறியாதவன் தாயே புரியாதவன், தமிழே புரியாதவன் உயிரே இல்லாதவன். ஒரு நூற்றாண்டை கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கி கம்பி கிடக்கிறது தமிழ்நாடு. ஒரு நூற்றாண்டு காலம் கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது தமிழ்நாடு. நாக்கு நடனத்தில் நாற்காலி போதையில் நாடு நாரிப்போனதை தவிர தமிழினம் கண்டது வேறென்ன? உலக மொழிகளுக்கெல்லாம் வேறாக விளங்கும் தமிழ் இந்நாட்டில் வேறாக தெரிகிறது. அதனால்தான் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன் என்றது ஒரு ஈரோட்டு சனியன். இந்த காட்டுமிராண்டி மொழியை பேசிய இனம்தான் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கி தமிழ் இருப்பை காட்டியது. இப்போது மட்டும் எப்படி வந்து தமிழ் மீதான கரிசனை? என்ன செய்வது? தேர்தல் காலம் நெருங்கினாலே திராவிட பூனை தமிழைத்தான் உருட்டும். தேர்தல் வந்துவிட்டால் தமிழுக்கு அலங்காரம், ஆட்சியில் அமர்ந்துவிட்டால் திராவிட அகங்காரம். நாக்கியன்கோட்டாய், செட்டியூர் உள்ளிட்ட பல ஊர்கள் வெறும் பெயர் பலகைக்கு சுண்ணாம்படித்தால் மட்டும் சாதி மறையாது. சாதி ஊர் பெயரை நீக்கி சுத்தப்படுத்த வேண்டும். ஊரில் ஒட்டிய சாதி அழுக்கை கழகங்கள் கழுவாது. பட்டியல் சமூக வேட்பாளர்களை பொது தொகுதியில் நிறுத்தாது. தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்துகின்ற கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக அறிவியல் வழிபட்ட கருத்தியல் கருவியாக தமிழ் தேசியத்தை நிறமாற்றி கொடுத்து அதை மக்கள் திரள் சேர்ந்திழுக்கும் தேராக மாற்றிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் பேராசான் பெ. மணியரசன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எமை போன்றோரை அரசியல்படுத்தி திசை காட்டும் எங்களது மற்றொரு ஆசான் கி. வெங்கட்ராமன் அவர்களுக்கும் இம்மாநாட்டில் பல்வேறு அரங்கில் உரையாற்ற இருக்கிற சான்றோர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மேல் ஆணை என்ற பாவரங்க தலைப்பில் தமிழ் மீது உறுதியேற்று உணர்ச்சி ததும்பும் இன உரிமை பாக்களை பாட வந்திருக்கிற பாவலர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு கவிஞனும் ரப்பர் மரம் மாதிரி, ஒவ்வொரு கவிஞனும் ரப்பர் மரம் மாதிரி வெட்டப்பட்ட இடத்தில் இருந்தான் அவனுக்கு கவிதை வடிகிறது. இவ்வரங்கத்தில் இருக்கிற கவிஞர்களும் அப்படித்தான். இன உரிமை மறுக்கப்பட்ட இடத்திலிருந்துதான் அவர்களுக்கு கவிதை பிறக்கிறது. கவிதைகளை கேளுங்கள், தீர்வுகள் தரப்படும். கைகளை தட்டுங்கள், உங்கள் மனக்கதவு திறக்கப்படும். உங்கள் கைத்தட்டுகள் அனைத்தும் அவையில் அமர்ந்திருக்கும் கவிஞர்களுக்கு மட்டுமல்ல, நம் உள்ளத்தில் பூத்திருக்கும் தமிழ் தாய்க்கும் சேர்த்துதான். காதுகளை தீட்டி வைத்து கைகளை தட்டுங்கள். நாட்டில் சட்டசபை மேசையை தட்டி தட்டி மேசைக்கும் வலிக்கிறது, மக்களுக்கும் வலிக்கிறது. இங்கே உங்களின் கைத்தட்டலின் ஓசை இன உரிமை மீட்பிற்கான போர் முழக்க ஓசையாக மாறட்டும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இது திராவிட சுரண்டலின் கோட்பாடு. மொழி வழி மாநில இறையாண்மை கூப்பாடே எமது கூட்டரசு கோட்பாடு. பிற்கால சோழர்கள் காலம் சிற்றரசர்களுக்கு அதிகாரம். கூட்டரசு கோட்பாட்டை சோழரசு கோடிட்டிருக்கிறது. ஊராட்சியை நிர்வகித்து குடவோலையை கொடையளித்த சோழர் இனம்தான் இன்று கூட்டாட்சி கோட்பாட்டை கூடி பேசி உணர்த்த வந்திருக்கிறது. பல தேசிய இனங்களை ஒரே கொட்டடியில் அடைத்து கிழக்கிந்திய கம்பெனி சுரண்டி கொழுக்க வைத்த பலசரக்கு கடையின் பெயர்தான் இந்தியா. இந்தியா என்பது ஒரு நாடல்ல, அது ராபர்ட் கிளைவி துப்பாக்கி முனையில் பீரிட்டு பிறந்த குழந்தை. சுரண்டல்காரர்கள் பெத்து போட்ட இந்தியா சுரண்டலைத்தான் கற்றுக்கொள்ளும். அன்றைய கால கிழக்கிந்திய கம்பெனிகளின் சுரண்டல் வடிவைத்தான், அன்றைய கால கிழக்கிந்திய கம்பெனிகளின் சுரண்டல் வடிவத்தை தான் இன்றைய கால தில்லி கம்பெனி குத்தகைக்கு எடுத்திருக்கிறது.
உரிமைகளை இழந்து நிற்கும் மொழிவழி தாயகங்கள் முதலில் இழப்பதும் அதில் அதிகமாய் இழப்பதும் தமிழ் இனம்தான். ஒற்றையாட்சி ஒடுக்குமுறை பிடியிலிருந்து மொழிவழி தாயகங்கள் காக்கப்பட வேண்டும். இந்தியா கூட்டரசாக மாற்றப்பட வேண்டும். கூட்டரசு சிந்தனையை ஊட்டிய இனத்தவர் நாம். அந்த கூட்டாட்சி கோட்பாட்டை கூடி பேசி உரைக்க குழுமி இருக்கிறது இம்மாநாடு. ஆதிகாலத்தில் உலியால் கொத்தியவனை ஒலியால் கொத்தியது மொழி. கல்லை கொத்தியவன்தான் சொல்லை கொத்தினான். தமிழ் விழித்தது. உலக உருண்டையின் உச்சியில் நின்று உரக்க பேசியது தமிழ் மட்டும்தான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் அடுக்கடுக்கான இன்னல் இன்னத்தில் இனத்தின் இதயம் இடிந்து இடிந்து விழுந்த போதெல்லாம் எம் இனத்தை தாங்கி பிடித்தது தமிழ் மட்டும்தான். கரையான்கள் தின்றது போக, கடல் நீர் குடித்தது போக, நெருப்பில் எரிந்தது போக, இப்போது இருப்பில் உள்ள தமிழ்தான் இனம் இரவாது உயிர் ஊட்டுகிறது. தமிழ் இருண்ட காலங்களை நிறைய சந்தித்திருக்கிறது. அந்த இருண்ட காலத்தில் தமிழ் தீக்குச்சிகளை மட்டும் ஏந்தவில்லை, விண்மீன்களை விழிகளில் நிரப்பி வழிகாட்டியது. களப்பிரர் காலத்தை காலால் எட்டி உதைத்து காப்பியங்களை கவசங்களாக ஏந்தி தற்காத்து கொண்டது தமிழ். வர்ணாசிரமத்தின் வாய் நீண்டபோது சைவத்தை நீட்டி வாள் வீசியது தமிழ். மாலிக் கபூர்கள், பல்லவர்கள், தெலுங்கர்கள், மராட்டியர்கள், ஐரோப்பியர்கள் என புற்றீசல்களும் பூரான்களும் நுழைவிலும் தமிழ் சிற்றிலக்கியங்கள் காட்டி கொடிகட்டி பறந்தது. விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நிமிர்ந்து நின்ற மொழி இன்று வடமொழி வதைவிலும் இந்தி ஆங்கில திணிப்பிலும் சிக்கித் திணறுகிறது. தமிழ் ஒதுக்கப்படுவதும் தமிழர் ஒடுக்கப்படுவதும் இனப்பகையின் நீட்சி. ஆங்கிலேயர் தந்த ஆங்கிலத்தின் ஆணியால் தமிழ் மொழி சிலுவையில் அறையப்படுகிறது. முள் கிரீடமாய் ஏறி மூளையை குத்துகிறது இந்தியும் சமஸ்கிருதமும். இந்திய வர்ணாசிரம வயிறு வளர்க்கும் தொந்திதான் இந்தி, அந்த நந்திதான் சமஸ்கிருதம். இந்தியும் இந்தியாவும் மரப்பாச்சி பொம்மைகள். இல்லாத இந்தியா இருக்கிற அனைத்தையும் இழுத்து வைத்திருக்கிறது. இழுத்தது இத்து போகும். இந்தி இந்தியா மெல்ல மெல்ல செத்து போகும். அவனவன் மொழியில் அவனவன் பேசுகிறான், அவனவன் மொழியில் அவனவன் பேசுகிறான். தமிழன் மட்டும்தான் தண்டமிழை மறந்து கண்டமொழி பேசுகிறான். தமிழனாக இருந்தால் தமிழிலே பேசலாம், இந்தியனாக திராவிடனாக திரிந்தால் எந்த மொழியில் பேசுவது? தன் இனம் எது என்று அறியாதவன் தன் மொழி எது என்று அறிவான்? இந்திய மொழிகளில் தாய் சமஸ்கிருதம் என்கிறது சங்கி மடம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் என்கிறது தமிழ் தேசியம்.
எங்களுக்கென்று தனிநாடு இல்லை, எங்கள் மொழியோடு ஒட்டிய தமிழ்நாடு என்ற பெருமை எங்களுக்குண்டு. ஒரு நூற்றாண்டை கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கி கம்பி கிடக்கிறது தமிழ்நாடு. ஒரு நூற்றாண்டு காலம் கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது தமிழ்நாடு. நாக்கு நடனத்தில் நாற்காலி போதையில் நாடு நாரிப்போனதை தவிர தமிழினம் கண்டது வேறென்ன? கல்வி மொழியாக தமிழ் இல்லை, ஆட்சி மொழியாக தமிழ் இல்லை, அலுவல் மொழியாக தமிழ் இல்லை, நீதி மொழியாக தமிழ் இல்லை, வீதி மொழியாக தமிழ் இல்லை, கோயில் மொழியாக தமிழ் இல்லை, பலர் வாயில் நுழையவே தமிழ் இல்லை. ஆனால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற அப்பாவின் அறிக்கை அளப்பறைக்கு அளவே இல்லை. அப்பாவின் அப்பா தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்ததெல்லாம் உண்மைதான். அவர் பிழைத்து கொண்டார் தமிழை தண்டவாளத்திலேயே நிறுத்திவிட்டு. ஆங்கில பள்ளியின் வாசலில் தமிழ் தண்டம் கட்டி வெளியே நிற்கிறது. சிலர் கண்டமொழி கற்றுக்கொள்ள சொந்த மொழி கசக்கிறது. தாய்மொழி அறியாதவன் தாயே புரியாதவன், தமிழே புரியாதவன் உயிரே இல்லாதவன். உலகமே தமிழை மூத்த மொழி என்று முத்தமிட்டு முடிசூடுகிறது. உலக மொழிகளுக்கெல்லாம் வேறாக விளங்கும் தமிழ் இந்நாட்டில் வேறாக தெரிகிறது. அதனால்தான் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன் என்றது ஒரு ஈரோட்டு சனியன். இந்த காட்டுமிராண்டி மொழியை பேசிய இனம்தான் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கி தமிழ் இருப்பை காட்டியது. தமிழ் மொழி அறிவியலின் முன்னோடி. நிலம் நீர் தீவழி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கமே உலகம் என்றான் தொல்காப்பியன். தமிழன் அறத்தால் ஆற்றல் கொண்ட இனம், மரத்தால் முறத்தால் வீறு கொண்டு எழுந்த இனம். வரலாற்றுச் சுவடுகள் வறண்டு போகாது, தொடக்கமும் முடிவும் மண்ணுக்குள் தான் நடக்கும். அதனால்தான் மூடி கிடந்தது மூடி திறந்து தமிழர் காலடி தெரிய கீழடி எழுந்தது. அன்று அறிவார்ந்த தமிழினம் பானை ஓடுகளில் கீறி வைத்த மூலத்தமிழ்தான் இன்று ஆண்ட்ராய்டில் விரியும் செறிவார்ந்த செந்தமிழாய் நீள்கிறது. அன்று அறிவார்ந்த இனம் அறவியலோடு உலவியது. இன்று அவ்வினத்தின் மீட்சி அறிவியலோடு கூடியது. காவிரி பூம்பட்டினம், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, அழகன்குளம், உறையூர், கொடுமணல், கொற்கை, பொருணை, இன்னும் இன்னும் எத்தனையோ இடங்கள் அகழ்வாய் அகராதையில் எழுதி எழுதி கிழிக்கப்படும் தாளாய் கிடக்கிறது. தமிழ் வேர் விரிவானது, மண்ணுக்குள் வேர்விடுவதல்ல, இது மண்ணே வேறுவிடு காலம். மொழிப்போரில் இனப்போரில் உயிரீகம் செய்த இனம்தான் இன்று ஒற்றை உரிமை கூட இல்லாது பாரத பஞ்சாரத்தில் பதுங்கி கிடக்கிறது. நாம் கூட்டரசு கோருகிறோம், நாம் கூட்டரசு கோருகிறோம். ஒரு கூட்டரசு என்றாலே காட்டரசு நடத்தும் காவிக்கு கசக்கத்தான் செய்யும். ஒற்றையாட்சி என்னும் காவி பேயாட்சி நடத்த கணக்கு போட்டு கொண்டிருக்கிறது சனாதன பாரத மடம். மணியடிக்கிறார்கள். எத்தனை காலம்தான் இத்தனை உருட்டல்?
எத்தனை காலம்தான் இத்தனை உருட்டல், சொல்லும் செயலும் பொய்யென புரட்டல். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வாய் வாய்த்தை கட்டினார்கள். அரை நூற்றாண்டு கடந்தும் இல்லாத அரசாணை இப்போது மட்டும் எப்படி வந்து தமிழ் மீதான கரிசனை? என்ன செய்வது? தேர்தல் காலம் நெருங்கினாலே திராவிட பூனை தமிழைத்தான் உருட்டும். தேர்தல் வந்துவிட்டால் தமிழுக்கு அலங்காரம், ஆட்சியில் அமர்ந்துவிட்டால் திராவிட அகங்காரம். ஊர் தேர் திருவிழாவில் பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து குழந்தையின் அழுகையை நிறுத்தும் அப்பாவைப் போல தேர்தல் திருவிழா காலத்தில் தமிழுக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து நம்மை ஏமாற்றுகிறார் மாண்புமிகு அப்பா. பாவேந்தர் பாரதிதாசனுக்கு இப்போதுதான் அரசு விழா. பாவேந்தர் பாரதிதாசனை கொண்டாட மறந்தது ஏன் என்று மணியரசன் கேட்டார் மனம் திறந்து. அடுத்த மறுவாரமே பாரதிதாசனுக்கு வார விழா. சமகால அரசியல் சூழலில் தமிழ் தேசியம் மட்டும் பேசாத ஊமையாக இருந்திருந்தால் திராவிடத்திற்கு இந்நேரம் வாயில் மட்டுமல்ல மூக்கிலும் நாக்கு முளைத்திருக்கும். சுட்டெரிக்கும் வெயிலில் மோர் கொடுத்தால் நாங்கள் பாராட்டுகிறோம், ஆனால் பீரல்லவா கொடுக்கிறது திராவிட மாடல். கோடையில் தண்ணீர் பந்தல் வைக்கும் அரசியல் கட்சியெல்லாம், கோடையில் தண்ணீர் பந்தல் வைக்கும் அரசியல் கட்சியெல்லாம் உழவர் தண்ணீர் கட்டு தவித்த போது காவிரிக்கு கைவிரிக்க விட்டவில்லை, கைவிட்டார்கள். நீர் அரசியல் உணராதவர்கள் பீர் அரசியல் உணர்ந்து என்ன பயன்? காலனி என்ற சொல்லை நீக்கினார்கள், நல்லது. உங்கள் மனத்தில் படிந்திருக்கும் காலனி ஆதிக்க சாதி மனநிலையை யார் நீக்குவது? இன்னும் சாதி பெயரோடு பள்ளியிலிருக்கிறதே பறையப்பட்டி, கவுண்டர்பாளையம், ரெட்டியார்பட்டி, நாக்கென்கோட்டாய், செட்டியூர் உள்ளிட்ட பல ஊர்கள். வெறும் பெயர் பலகைக்கு சுண்ணாம்படித்தால் மட்டும் சாதி மறையாது. சாதி ஊர் பெயரை நீக்கி சுத்தப்படுத்த வேண்டும். ஊரில் ஒட்டிய சாதி அழுக்கை கழகங்கள் கழுவாது. பட்டியல் சமூக வேட்பாளர்களை பொது தொகுதியில் நிறுத்தாது. ஓட்டுக்காக சாதியோடு ஒட்டியிருக்கும் ஒரு வகை அரிய ஒட்டுண்ணிதான் திராவிடம். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்றார்கள். இப்போது தெற்கில் வந்து வடக்கு நன்றாக வாழ்கிறது. நம் எந்த மொழியை படிக்க வேண்டும் என்பதை சொந்த மொழி இல்லாத தில்லி தீர்மானிக்கிறது. இந்தி எந்த தேசத்தின் மொழி? இந்தியை படித்தால் வளர்ச்சி என்றால் ஏன் இந்தி படித்த வடவர்கள் இங்கே வருகிறார்கள்? இந்தியை மட்டும் திணிக்கவில்லை, இந்திக்காரர்களையும் திணிக்கிறது. ஆதார் அட்டை முதல் வாக்காளர் அட்டை வரை வாங்க தொடங்கிவிட்டது வடக்கு. இன்னும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். வடக்கனை நிரந்தர வாக்காளராக்கி தமிழரை சிறுபான்மையாக்கி இந்திக்காரர்களிடம் தமிழன் அடிமை வேலை செய்ய ஆரிய வர்ணாசிரமம் போடுகிற நுண்ணரசியல் நுகர்வு திட்டம்தான் இந்த வெளியார் மிகை நுழைவு ஆதிக்கம். அவர் ஏழை தொழிலாளி என்று நாம் கோழையாக வாழ்ந்தால் தமிழர் வேலை அனைத்தும் இழந்து விட்டோம். இம்மி அளவு கூட பொறுக்க முடியவில்லை. அவன் கம்மி விலைக்கு வேலைக்கு வந்து விட்டான், நாம் ரம்மி விளையாட்டில் தொலைந்து விட்டோம். ஆரியம் இந்தியை திணிக்கிறது, ஆரியம் இந்தியை திணிக்கிறது, திராவிடம் ஆங்கிலத்தை திணிக்கிறது.
ஆரியம் இந்தியை திணிக்கிறது, திராவிடம் ஆங்கிலத்தை திணிக்கிறது. எப்போதுமே இரண்டை கட்டி பழக்கப்பட்டது திராவிடம். அப்படித்தான் இருமொழி கொள்கையையும் கட்டிக்கொண்டது. ஒன்றுதான் உரிமையானது, உண்மையானது என்பது ஒருபோதும் புரியாது திராவிடத்திற்கு. தேர்வுகளை தண்டனையாக மாற்றிவிட்டது காவடி மடத்தின் கல்விக் கொள்கை. தேர்வுகளை தண்டனையாக மாற்றிவிட்டது காவி மடத்தின் கல்விக் கொள்கை. வர்ணாசிரமம் தயாரித்த வடிகட்டியின் பெயர்தான் நீட் தேர்வு. உளவியல் அச்சத்தை திணித்து கல்வியிலிருந்து வெளியேற்ற ஆரியம் தீட்டிய ஆயுதம் இந்த நீட் தேர்வு. மாணவர்களின் மேலாடை பொத்தான்களில் அவிழ்க்கும் அவலம் மனம் விம்மி விம்மி தவிக்கிறது, பொறுத்து கொள்ள முடியவில்லை. குற்றம் செய்ய தூக்கு மேடைக்கு போகிறவர்களின் நிலையும் நீட் தேர்வு எழுத செல்கிறவர்களின் நிலையும் ஒன்றாக இருக்கிறது என்று குற்றம் செய்தோருக்கு தூக்கு, இனி படிக்கவே கூடாது என்பதற்குத்தான் நமக்கு நீட்டு. சமூக நீதி குத்தகைக்காரர்களின் நீக்கை நீக்கிவிடுவோம் என்றார்கள். சமூக நீதி குத்தகைக்காரர்கள் நீக்கை நீக்கிவிடுவோம் என்றார்கள். கடைசியில் சனாதன பயிற்சி மடத்தில் பங்காளியாகிவிட்டார்கள். 370 நீக்கினால் பயங்கரவாதம் படுத்துவிடும் என்றனர். வந்தே வந்தே மாதர வந்தேரிகள் 370 அடியோடு துடைத்து காஷ்மீரை ரெண்டாக உடைத்து துண்டாக்கினர். தொடர் பயங்கரவாதம் காஷ்மீர் ரோஜாவின் இரத்தத்தை இடைவிடாது குடிக்கிறது. சிந்துகிற இரத்தத்தை அடைக்க வழி தெரியாதவர்கள் சிந்துனதை அடைக்கிறார்கள். இப்போது சித்தூர் தாக்குதல் நடத்தி, சிந்தூர் தாக்குதல் நடத்தி ரத்தம் சிந்தி வரைகிறார்கள். பாகிஸ்தான் இந்தியாவை சுட்டால் இந்தியா பாகிஸ்தானை சுடும். இந்திய தமிழ் மீனவர்களை இலங்கை சுட்டால் இந்தியா இலங்கையை சுடாது. தமிழனை சுட மட்டும் ஆயுதமும் ரேடாரும் தடும். ஏனென்றால் சூடுபட்டவர்கள் தான் நாட்டுப்பட்டோடு இருக்க வேண்டும் என்பார்கள். நான் என்ன, உங்களுக்கு நாடே இல்லாத நாட்டின் மேல் பற்று, நாங்கள் நாடாக இருந்தும் நாடாகவில்லையே என்று விடுதலைத்தாக பற்று. இப்போது நாட்டுப்பற்றி நாடகம்தான் நாட்டில் ஊடகம் கொழுக்க அரங்கேறுகிறது. இங்கே நடிகர்கள் எல்லாம் முதலமைச்சராக போட்டி போடுகிறார்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் நடிகர்களாக போட்டி போடுகிறார்கள். ஜனநாயக அரசியல் திரையில் சர்வாதிகாரம் தான் படமாக ஓடுகிறது. மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகிவிட்டார்கள். மக்கள் கண்டுகளித்த நடிகரெல்லாம் தலைவராகிவிட்டார்கள். கக்கன் பெயரில் கக்கூஸ்தான் கட்டியவர்கள், கக்கன் பெயரில் கக்கூசு கட்டியவர்கள் கழகத் தலைவருக்கு பல்கலைக்கழகம் திறக்கிறார்கள். கக்கனாவது கிழிந்த வேட்டியோடு கட்சியை வளர்த்தார். கழகத் தலைவர் தாம் கல்லா கட்டவே கட்சியை வளர்த்தார்கள். காஞ்சி மடமும் திராவிடமும் ஒன்றுதான். காஞ்சி மடமும் திராவிடமும் ஒன்றுதான். பீடாதிபதிகள் மட்டும்தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார்கள். என்ன, காஞ்சி மடத்தில் திராவிட பெரியார் திராவிட மடத்தில் ஈரோட்டு பெரியார். இந்திய திராவிட போலி முகமூடிகளை ஒரு நூற்றாண்டை கடந்து மாட்டிவிட்டார்கள். நாமும் மாட்டிக்கொண்டு திரிந்தோம். இப்போது நம் அசல் முகம் தெரிந்துவிட்டது. அச்சப்படுகிறார்கள். விழித்து கொள்ளுங்கள். லட்சியமற்ற வாழ்வு எப்போதும் நகராது. லட்சியமேற்றிய வாழ்வு வெல்லாமல் முடியாது. நெருப்பு துண்டுகள் புகையாமல் இருந்தால் இனிப்பு துண்டென எறும்புகள் ஏறும். பெரு நெருப்பாய் சுடர்விடும் ஆற்றல் நமக்குள் உள்ளது. சீரும் புலியென வீறு கொண்டு எழுவோம். ஒட்டடக்குச்சிகள் ஒதுங்கி இருந்தால் கரப்பான் பூச்சிகள் சிம்மாசனம் கேட்கும். நாம் ஒதுங்கியிருக்கக்கூடாது, ஓங்கி அடிக்க பழக வேண்டும். ஆரியம் மதம் கொண்ட யானை, திராவிடம் உருட்டுகிற பூனை, தமிழ் தேசியம் மக்கள் திரள் சேனை. நாம் வெல்வோம் வெல்வோம், இது தமிழ் மேல் ஆணை. வணக்கம்.